அன்வர்தீன் அப்படிங்கிறவங்க பெரம்பலூர்ல இருந்து கேட்குறாங்க. அறுபத்தி எட்டாவது வசனம், ஐம்பத் அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தோராவது வசனம். அந்த வசனத்தை சொல்ல போட்டு ஈ எக்காதுல்லதீன கஃபரு ல யுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர அப்படிங்கிற அந்த வசனத்தை போட்டு, இந்த வசனம் கண் திருஷ்டியை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் பல அறிஞர்கள் கூறுகின்றனர். இதை இப்னு கசீர் அவர்கள் தம்முடைய தப்சீரில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் இதை மெய்ப்பிக்கும் விதமாக பதிமூணுக்கும் அதிகமான அப்பழுக்கற்ற சனதில் குறைவில் மத்தனில் குறைவில்லாத சஹீஹான ஹதீஸில் இருக்கின்றன. மனோ இச்சையின் அடிப்படையில் கண் திருஷ்டி இல்லை என்று சொல்வதன் மூலம் ஹதீஸை மறுத்து ஹதீஸ் நிரா நிராகர நிராகரிப்பாளராகி விடுகின்றனர். இவர்கள் ஹதீஸை மட்டும் மறுக்கவில்லை, மேலே சொன்ன குர்ஆன் வசனத்தை மறுக்கின்றனர். கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா என்பது போல மிக தெளிவாக உள்ள இந்த விளக்கத்திற்கு பெரிய ஆய்வுகள் எல்லாம் தேவையில்லை. இதற்கான உங்கள் விளக்கத்தையும் நிலைப்பாட்டையும் விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, எக்காதுள்ளதீன கஃபரு, காஃபிர்கள் நெருங்கி விடுகிறார்கள். ல யுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர, இந்த திக்ரை, இந்த இந்த குர்ஆனை, இந்த இந்த செய்தியை அவர்கள் செவியுற்ற பொழுது தமது பார்வைகளாலே உம்மை வீழ்த்திவிட நினைக்கின்றனர், நெருங்குகின்றனர் அப்படின்னு இந்த வசனம் சொல்கிறது. அப்ப பார்வைகளால் வீழ்த்த முயற்சிக்கின்றனர், நெருங்குகின்றனர் அப்படின்னு சொல்லி சொன்னா பார்வையால் வீழ்த்துறதுனா என்ன? பார்வையால் வீழ்த்துறதுன்னா அது கந்திஷ்டி தான். அதுதானே பார்வையை வச்சு இன்னொரு மனிதனை வீழ்த்துது. எனவே குர்ஆனுடைய வசனமே இந்த கருத்தை சொல்லு சொல்கிறது. இதை மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹதீஸ்களை இந்த வசனத்துக்கு விளக்கமா எடுத்துக்கொள்ளலாம். கந்திஷ்டி இருக்குங்கிறத நம்ம உறுதிப்படுத்தினா தான் சரியா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. நேரடியாக இந்த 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 வசனம் இந்த கருத்தை தருகிறது என்று சொன்னாலும் கூட நாம அந்த அந்த கருத்துக்கு உடன்படலை. ஆனா பொதுவா இது சம்பந்தமா நான் வரக்கூடிய எல்லா ஹதீசுகளையும் வைத்து தான் ஒரு எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு வசனத்துக்கு நாம விளக்கம் கொடுக்கறதா இருந்தா இது இந்த அர்த்தத்தை தான் கொடுக்குதுன்னு சொல்லி சொன்னா மற்ற விஷயங்களுக்கு முரணில்லாத வகையில எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு நாம வரணுங்கிறது இது பொதுவான ஒரு விதி, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விதி. இப்போ கந்திஷ்டி சம்பந்தமா இந்த வசனத்தை மறுக்கிறாங்க அல்லது இது சம்பந்தமா இந்த கருத்துப்பட வரக்கூடிய ஹதீசுகளை எல்லாம் மறுத்து ஹதீஸ் மறுப்பாளராகவும் இந்த வசனத்தை மறுத்து குர்ஆன் வசனத்தை மறுக்கக்கூடியவர்களாம் வாங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கண்திருஷ்டியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாருமே கண்திருஷ்டி சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களையும் ஏற்கிறார்களா? ஆமான்னு சொல்லுவாங்க. வாயால சொல்றது இல்லை. ஏற்றல் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்றலுக்கு நெருக்கமாக நடக்கணும். அப்பதான் ஏற்றல் என்பது உண்மையா இருக்கும். வாயில வாதத்துக்கு சொல்லிவிட்டு நடைமுறையில அதை செயல்படுத்த, ஏன்னா அது சம்பந்தமா வரக்கூடிய ஹதீஸ்கள்ல உள்ள எதையும் அதை ஆதரிக்கக்கூடிய யாரும் எங்கேயாவது செஞ்சிருக்கிறாங்களான்னா நம்ம கண்ணுக்கு உட்பட்டு யாரும் எங்கேயும் செஞ்ச செய்தியே நமக்கு இல்லை. அதுல அதுல இருக்கிற மாதிரி. ஏன்னா அதுக்கான தீர்வுகள் கண் திருஷ்டினா என்னெல்லாம் ஹதீஸின் படி என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தா, சில அறிவிப்புகள்ல வருகிறது, இந்த படர் தாமரை இருக்கும்ல, ஒரு மாதிரியா தோல்ல வரக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு நோய், படர் தாமரை தேமல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான நோயை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் கந்திஷ்டின்னு சொன்னதாக ஹதீஸில் வருகிறது. ஒருத்தருக்கு அது மாதிரி ஏற்பட்டிருக்கிறது, அதை கந்திஷ்டி, அந்த கந்திஷ்டிக்கு இந்த மாதிரி வைத்தியம் பாருங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு செய்தி வருகிறது. இப்ப நாம நம்ம நம்ம சமூகத்துல அது மாதிரி ஏற்பட்ட யாருக்காவது இதை நம்பக்கூடிய அறிஞர்கள் அல்லது இதை வலியுறுத்தக்கூடிய அறிஞர்கள், ஆதரிக்கக்கூடிய அறிஞர்கள், இது கந்திருஷ்டி, இந்த கந்திருஷ்டிக்கு வைத்தியம் பாரு என்று நாம சொல்லியிருக்கிறோமா? யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? உடல் தேகம் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிற ஒரு குடும்பத்தாரை பார்த்துட்டு என்னப்பா உங்க குடும்பத்துக்கு தொடர்ந்து பிரச்சனையா இருக்குது, இது கந்திஷ்டி தான் உங்களை வாட்டி வ வதைக்குது என்று மெலிந்து போன தேகத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கந்திஷ்டி பெட்டியில சேர்த்தாங்க என்று இருக்கிறது. அப்ப இப்ப நாம மெலிந்து போன நேரடியாகவே இந்த செய்திகள் வருகிறது அப்படிங்கும் பொழுது அந்த இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆள் மெலிவா இருக்கிறான் அப்படின்னா கந்திஷ்டி தான் பிரச்சனை, கந்திஷ்டிக்கு என்ன தீர்வு சொன்னாங்களோ அந்த தீர்வை செயல்படுத்துங்க என்று ஆலோசனை வழங்கப்படுகிறதா? எந்த அறிஞராவது வழங்குகிறார்களா? எந்த மார்க்க அறிஞர்களாவது சொல்கிறார்களா? அல்லது வேறு வேறு வைத்தியங்களை பரிந்துரைக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா வேற வேறு வைத்திய முறைகளை தான் பரிந்துரைக்கிறாங்க. அவங்களும் அப்படிதான், அவங்க வீட்லயே அது மாதிரி ஒரு ஆள் இருந்தா கூட வேற வைத்திய முறை என்ன இருக்குது, புள்ள ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கான் அதுக்கு என்ன பண்ணலாம், பிள்ளைக்கு இப்படி தேமலா இருக்குது அதுக்கு மா மாத்திரை என்ன, மருந்து என்ன, ஏதோ ஆயின்மெண்ட் ஏதாவது இருக்குதா, இப்படித்தான் தேடி போறாங்களே தவிர இதை அவர்கள் செய்யலை. ஒண்ணு இல்லையே செஞ்சிருப்பாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு செய்யலை. ஏன்னா அதுக்கான தீர்வுகளாக சொல்லப்பட்டதுல ரெண்டு மூணு தீர்வு. அதுல ஒரு தீர்வு என்ன, யாரு கந்திஷ்டி போட்டாரோ அவரை போய் பார்த்து பேசி, எப்பா நீ வந்து குளிச்சு உன் தண்ணியை கொடு, நீ ஒழு செஞ்சு அந்த தண்ணியை கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி அதை கொண்டு வந்து இவர் மேலே ஊற்றணும், இவர் மேலே தெளிக்கணும், இவரை குளிப்பாட்டணும். இது ஹதீஸ்ல கந்திருஷ்டிக்கு தீர்வாக வருகிறது. இந்த இதை யாராவது செஞ்சிருக்கிறாங்களா? யாராவது போய் ஊருக்குள்ள நம்ம புள்ள மெலிஞ்சிக்கிட்டே போகிறான், அந்த ஆள் வந்தார், அவர் கண்ணு தான் போல இருக்குது, அதனால நேராக வீட்டில் போய் எப்போ உன் கண்ணு விழுந்துச்சு, கண்ணு பட்டு என் புள்ள ரொம்ப மெலிஞ்சு போயிட்டான், என் புள்ள உடம்புல தேமலா இருக்குது, நீ கொஞ்சம் தண்ணி குளி குளிச்சுதா, நீ கொஞ்சம் ஒழு செஞ்சு தண்ணியை தா அப்படின்னு யாராவது சொன்னார்களா? சொல்வார்களா? சொல்ல வாய்ப்பு இருக்குதா? அதை அதை சொல்லுகிற முகாந்திரம் ஏதேனும், அது சொல்லுகிற சூழல் எப்படி இருக்குது, அதை கேட்கிறவர் எப்படி கேட்பாரு, அதை நம்புவார்களா? அது இதே மாதிரி அவங்களிடத்துல போய் சொல்லப்பட்டால் அவர்களுடைய நிலை என்னவா இருக்கும்? யார் இதை நம்புறாங்களோ ஏற்கிறாங்களோ அவங்களுடைய நிலை என்னவா, அப்படியெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது அப்ப ஹதீஸின் கந்திருஷ்டியை மறுக்கிறவங்க ஹதீஸை மறுக்கிறாங்க என்று சொன்னால் ஹதீஸின் ஒரு பகுதியை ஏற்று இன்னொரு கந்திருஷ்டி உண்மை என்று சொல்லுகிற ஹதீஸை ஏற்றுக்கொண்டு அந்த கந் இதுவெல்லாம் கந்திஷ்டி அல்லது இது இதுதான் கந்திஷ்டிக்கான தீர்வு என்று சொல்லப்பட்ட ஹதீஸ்களை எல்லாம் நீங்க நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா அப்ப ஒரு பகுதியை ஏற்று மறுபகுதியை மறுத்தவர்கள் என்ற பட்டியலுக்குள்ள இதை ஆதரிக்கிறவங்க வரமாட்டாங்களா? அப்ப இப்ப நான் இதை வந்து வெறுமனே மனோ இச்சையின் அடிப்படையில் சொல்வதாக சுருக்கி பார்ப்பது ஏற்புடையதல்ல. அப்படி நிஜமா மனோ இச்சை அப்படின்னு மனோ இச்சையினால தான் கந்திஷ்டி ஹதீஸ் புறக்கப்படி புறக்கணிக்கப்படுகிறது என்று குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் மறுக்கக்கூடியவங்க உங்களை நோக்கி அதே கேள்வி வைப்பாங்களே, நீங்களும் மனோ இச்சையின் அடிப்படையில் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்கப்பா, இப்படி எல்லாம் கேட்க முடியுமாப்பா, என்னத்துக்கு ஆகும்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்களும் மனோ இச்சைக்காகத்தான் நீங்க அதை அதை செயல்படுத்தலையா, தேமலுக்கு நீங்க வைத்தியம் பார்க்கலையா, நீங்க மெலிஞ்சு போன தேகத்துக்கு வந்து கந்திஷ்டி பரிகாரத்தை நீங்க தேடலையான்னு சொல்லி கேட்டா அப்ப என்னவா இருக்கும்?
என்ன பதில் உங்களிடத்துல இருந்து வரும்? அதனால இது மனோ இச்சை அப்படின்னு சொ- சொல்லி புறக்கணிக்கிறதை விட இது இது நிஜமா, இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை, குர்ஆனுடைய போதனை, மற்ற மற்ற விஷயங்களோடு ஒப்பிட்டு மற்ற வசனங்களோடு ஒப்பிட்டு எல்லாம் பார்க்கிற பொழுது இந்த அடிப்படையே ஏற்புடையதல்ல என்கிற ஒரு முடிவுக்கு வருவதுதான் குர்ஆனை மெய்ப்பிப்பதற்கும் மார்க்கத்தை உறுதிப்படுத்துவதற்கும் தகுந்த போதுமான சான்றாக இருக்கும் என்ற ஒரு முடிவுக்கு வர முடிகிறது. அப்ப அதை அந்த கருத்தை மையமாக வைத்துக்கொண்டு இந்த வசனத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு வேற வேற நேரடி அஹ், ம- கண்ணால் வீழ்த்துதல் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்ணை கொண்டே டேமேஜ் பண்ணுதல் என்கிற அர்த்தம் இல்லாமல் பா வெறுப்பால் பார்த்து அவன் அப்படி- அவன் பார்வையை பாரு, அவன் பார்வையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்றது அந்த பார்வையில இருக்கிற வெறுப்பு, அந்த கோபம் அதெல்லாம் வெளிப்படும் தானே. ஒரு இலக்கிய அர்த்தமாக நேரடி சொல்லாக அதனுடைய பொருளை புரிந்து கொள்ளாமல் ஒரு இலக்கிய கருத்தை கொ- கொடுக்கிற வகையில இந்த வசனத்தை நாம புரிந்து கொண்டோம்னு சொன்னா ஆம், நாம நாம எடுத்த அந்த முடிவுக்கு நெருக்கமாக இந்த வசனமும் அமைந்துவிடும் என்கிற முடிவுக்கு வரலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மேலதிகமான விளக்கத்தை, முழுமையான விளக்கத்தை அல்லாஹ்வே அறிந்தவன். கூடுதல் தகவல் இருந்தால் தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ், அதை நாம பரிசீலிப்போம்.